ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இதோ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இதோ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாரும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் கிருபையாய் கொடுத்த நேரத்துக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, வார்த்தையின் ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், நீர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தமுள்ள வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் எங்களுக்கு கிருபையுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். அடியனை மறைத்து ஆவியானவர் தாமே இடைபடணுமாய் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனமையும் உமக்கு ஏறெடுக்கின்றோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே இந்த ஆண்டின் 4ஆம் மாதத்துக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கின்றோம். கர்த்தர் உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்ததின் வல்லமையோடு கூட நாம் ஆரம்பித்திருக்கின்ற புதிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்துக்கு நம்முடைய திருச்சபை நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனை உறுதிப்படும். ஆம் அன்புக்குரியவர்களே, நமக்கு கடவுள் கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை அவருக்குள்ளாக ஜீவிக்கும்படியாகவும் அவருக்குள்ளாக நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசத்திலே வளரும்படியாகவும் நம்மை அழைக்கின்றதாய் இருக்கின்றது. அதுவும் மாதத்தின் முதல் நாள் நாம் ஆண்டவருடைய திருசமூகத்திலே வருகின்ற பொழுது ஆவிக்குரிய தகப்பன் மூலமாய் நாம் பெறுகின்ற அந்த வார்த்தை அந்த மாதம் மட்டுமல்ல, கர்த்தர் எப்பொழுதும் அவர் கொடுக்கின்ற அந்த ஜீவனுள்ள வார்த்தை நம்முடைய ஜீவன நாள் மட்டுமாக நமக்குள்ளாக செயல்படுகின்றதாய் இருக்கின்றது. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி அப்படின்ற ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன? நம்முடைய யோசனைகள் நமக்கு உறுதிப்பட வேண்டும். நாம் அநேக காரியங்களை குறித்து நாம் யோசித்து கொண்டிருக்கின்றோம். இது எவ்வாறு நடக்கும், அது எவ்வாறு நடக்கும் என்று நம்முடைய பிள்ளைகளை குறித்தும் நம்முடைய காரியங்களை குறித்தும் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய காரியங்கள் எல்லாம், யோசனைகள் எல்லாம் உறுதிப்பட வேண்டும் என்று சொன்னால் உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. உடல் ஒரு ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம் அன்றைக்கு ஐயா கொடுக்கின்ற பொழுது ஆசாவை குறித்து சொல்லி, அவருடைய செய்கைகளை குறித்து சொல்லி, அதன் மூலமாய் நாம் எவ்வாறு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை அன்றைக்கு 1ஆம் தேதி வழிநடத்தினார்கள். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு சொல்கின்ற அந்த வார்த்தையின் மூலமாய் நம்முடைய செய்கைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்த்து நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு நாம் ஒப்புவிக்கின்ற பொழுது நம்முடைய யோசனைகள் எல்லாம் உறுதிப்படும் என்று சொல்லி நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம். ஏன்னால் இந்த கொலோசிய நிருபம் எழுதுகின்ற காலத்தை பார்க்கின்ற பொழுது அது கிபி 64 அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம் நகரிலிருந்து எழுதுகின்றார். அது எழுவதின் நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நானும் அவருடைய சாயலிலே நாம் உண்டாக்கப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லி 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்மை படைத்தவர் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் படைத்தவர் அவர் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, கிறிஸ்துவே சபைக்கு தலைவராயிருக்கிறார் என்று சொல்லி அந்த ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையை கொலோசை சபைக்கு கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, கிறிஸ்து கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கினார். ஆம், அவர் சிலுவையின் மூலமாய் நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கினார் என்பதை நாம் முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்றால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒப்புரவாகுதலின் ஊழியத்திலே அடங்கியிருக்கிறது. நாம் ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய ஒவ்வொரு செய்கையும் நம்மை மற்றவர்களோடு ஒப்புரவுப்படுத்துவதாகவும் மற்றவரை மற்றவர்களோடு கூட ஒப்புரவுப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்றோம். அங்கு கொலோசெயர் 1:20 முதல் 22 வசனத்தில் சொல்லப்படுகின்றது. மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், நம்முடைய செய்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அங்கு 12ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் இருக்கிறீர்கள். அப்படின்னா நாம் எப்படிப்பட்ட செய்கையிலே இருக்க வேண்டுமாம்? நம்முடைய வாழ்க்கையை ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாய் நாம் வாழ அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் இன்றைக்கு ஆவியானவர் நம்மை அழைக்கின்றார். அப்படின்னா நம்முடைய செய்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமாம்? தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியரும் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்படின்னா நாம் ஆண்டவருக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை. ஒருவேளை மனிதருக்கு நாம் பிரியப்படுத்த நாம் முற்படுகின்றோம். ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர், நம்மை பாதுகாக்கின்ற ஆண்டவர், அவர் பிரியப்படுவது அவரோடு கூட நாம் பிரியமாயிருக்க, அவருடைய கூப்பிடும் சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம் என்று நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அப்படின்னால ஒன்று, நாம் தேவனுக்கு நாள் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை 40 நாட்கள் நாம் உபவாசம் இருந்தோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தின் மூலமாய் நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும். அதுதான் தபசு காலம் நமக்கு அழைக்கின்ற அழைப்பு. சிலுவையை குறித்து நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால், சிலுவையிலே அவர் சிந்தின இரத்தம் ஒன்றும் வீணாய் போகக்கூடாது. அவர் சிந்தின இரத்தம் இதோ உங்களுக்காக எனக்காகவும் அல்ல, உலகத்தின் சகல ஜனங்களுக்காக அவர் பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்திருக்கிறார். ஆனால் பரிசுத்தமுள்ள தேவனை நாம் ஆராதிக்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாகவும் மற்றவர்களுக்கு ஒரு பிரியமுள்ள வாழ்க்கையாகவும் அப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஆண்டவருக்கு ஒரு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழ்கிறோம் என்பதை நாம் சொல்ல முடியும். அதற்காகத்தான் ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் நம்முடைய செய்கைகளை நாம் சிந்தித்து பார்க்க இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது அதே வசனம் சொல்கின்றது, உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையை தரித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம் அதுதான், மனத்தாழ்மை. நாம் தாழ்மையோடு இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் ஏற்ற வேளையில் நம்மை உறுத்துவார் என்றால் வேதவசனம் சொல்கிறது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் ஏற்றிருக்கார், தாழ்மை உள்ளவருக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்க வேண்டும் சொன்னால் நாம் எவ்வளவு தாழ்ந்து போனாலும் ஆண்டவருடைய கிருபை நம்மேல் வருகிறதா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம் அன்புக்குரியவர்களே. அப்படினால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தாழ்மையை அறிக்கையை நாம் கொள்ள வேண்டும். அந்த தாழ்மையை எங்கு கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து அல்லவா, அவர் எவ்வளவாய் நம்மை அவரை தாழ்த்தினார். அவர் ஒரு பாவம் அறியாத அவர் நமக்காக அல்லவா அவர் பாவமாக்கப்பட்டார். அது மட்டுமல்ல, சிலுவை மரண பரியந்தம் தாழ்த்தினார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கின்றது. அதனால் நம்முடைய ஜீவனை நாம் பெறும்படியாய் அவர் ஜீவனை கொடுத்தார் என்று சொன்னால் அவ்வளவு தாழ்மையை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அதனால் தான் சொல்கிற பொழுது மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு, நீடிய பொறுமை. இன்னைக்கு பொறுமைங்கிறது எங்குமே இல்லை, பொறுமையில்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆண்டவர் உடைய பிள்ளைகள் நீடிய பொறுமை, பொறுமையோடு கூட அல்ல, நீடிய பொறுமையோடு கூட இருக்க வேண்டும். அதனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா, நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே பொறுமை இல்லை என்று சொன்னால் இந்த நாளிலே உங்களுடைய திரு சன்னிதானத்தை நான் அர்ப்பணிக்கிறேன். நான் நீடிய பொறுமையோடு கூட எனக்கு வரக்கூடிய எந்த பாடுகளானாலும் வேதனையானாலும் நாங்கள் சந்திக்கத்தக்கதாய், நானும் எங்கள் குடும்பமும் சந்திக்கத்தக்கதாய் எங்களுக்கு பலனை தாரும் என்று சொல்லி அவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். அவர் எதிர்பார்க்கின்ற செய்கை அதுதான். நாம் எப்பொழுது கடவுளுடைய நீடிய பொறுமையை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அது வெளிப்படுவதாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, மூன்றாவதாக சொல்கின்ற பொழுது 13ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒரு குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர். பாருங்க, மன்னித்தது போல. நம்ம ஒவ்வொரு ஆராதனையில் ஆண்டவருடைய ஜெபத்தை சொல்கிறோம், நாங்கள் மன்னிக்கிறது போல நீர் எங்கள் பாவ குற்றங்களை மன்னியும். மன்னிக்கிறது போல, அந்த போலங்கிறது நாம் இன்றைக்கு அநேகர் நாம் விட்டு விட்டு விட்டோம். நாம் எப்படி நாம் அழைக்கின்றோமோ சொல்லுவாங்களே, எந்த அளவினால் அழைக்கிறதோ அதே அளவினால் உனக்கு அளக்கப்படும். அப்படின்னா நாம் எவ்வளவு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நாம் மற்றவர்களை குறைகளை நாம் எவ்வளவு மன்னிக்கின்றோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்முடைய குற்றங்களை மன்னிக்கின்றார். யாரு குறை இல்லை, என்னுடைய குற்றம் இல்லை, நான் பரிசுத்தவான் என்று சொல்லி யாரும் சொல்ல முடியாது. பிதா ஒருவர் தவிர யாரும் பரிசுத்தவான் அல்ல. உன்னால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவுக்கு அடுத்த காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவருக்கொருவர் மன்னிக்கின்ற சுபாவம். இன்னைக்கு மன்னிப்பு என்பது இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே அந்த மன்னிப்பு மறந்தவர்கள் அநேகர். மன்னிக்கவே முடியாது என்று சொல்லி வாழ்கின்ற மக்கள் உண்டு. மன்னிக்க வேண்டிய காரியங்களை நாம் மன்னித்தே ஆக வேண்டும். ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால் மன்னித்து நாம் மறந்து வாழ. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை மன்னித்துட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, இவர் பாரு ஒரு கோழை. இதான் உலகம் நமக்கு கொடுக்கின்ற பட்டம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கின்றது, நான் மன்னித்தது போல நீ மன்னிப்பீர் என்று சொன்னால், உன்னுடைய செயல்பாடு அப்படி இருக்கும் என்று சொன்னால், நீ எல்லா காரியங்களையும் ஆண்டவர் உன்னுடைய யோசனை எல்லாவற்றையும் உறுதிப்படுத்துவார் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஒருவேளை உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் நம்மை அவர்களை மன்னித்து விட்டு நாம் அவர்களோடு சகசமாய் வாழ்கின்ற பொழுது இப்படிப்பட்டவர்களோடு இவர் இருக்கின்றார் என்று ஒருவேளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட பாவியான ஸ்திரீ இடத்திலே பேசின பொழுது இப்படி தான் சொன்னாங்க, இவர் பாவியுடைய வீட்டிலே போஜனம் பண்ணுகிறாரே. ஆனால் ஆண்டவர் அதை குறித்தல்ல, அவர் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, இந்த உலகத்திலே ஒரு பாவி ரட்சிக்கப்படும் என்று சொன்னால் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்காகவே இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகின்றது. அப்படின்னா அவருடைய செய்கை என்ன, எதற்காக இந்த உலகத்திலே வந்தாரோ அதை தன்னுடைய பிதாவுடைய சித்தத்திற்கு முற்றிலும் அர்ப்பணித்து அவர் பாவிகளோடு கூட அவர் இருந்தார் என்று பார்க்கின்றோம். பாவியை குறித்து அவர் வருகிற பொழுது, ஒரு பாவியான ஸ்திரீ வருகிற பொழுது அங்கே என்ன பண்ணப்பட்டது, எங்களுடைய மோசேயின்படி அவர் என்ன பண்ணணும், கல்லறிந்து கொல்லணும். அப்படின்னா ஆண்டவரிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்கும்படியாய் வந்த மக்களிடத்திலே அவர் திருப்பி பேசவில்லை. தரையிலே குனிந்து, உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ முதலாவது கல்லை எறிய கடவன். கீழே எழுதினார், அவ்வளவுதான். அந்த எழுதிட்டு அவர் குனிந்திருந்து நிமிர்ந்து பார்க்கின்றார், யாரும் ஒரு ஆள் இல்லை. அப்படின்னு அங்கு நடைபெற்ற காரியம் என்ன, நானும் உன்னை தீர்க்க மாட்டேன், இனி பாவம் செய்யாதே. இதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம். அவருடைய மன்னிக்கும் சுபாவம். அன்றைக்கு பாவியான ஸ்திரீ வந்த பொழுது கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொன்ன பொழுது கூட அங்கு ஆண்டவர் கிருபையாய் அவர்களுக்கு ஏற்ற பதிலை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், சமுதாய வாழ்க்கையிலும், ஏன் திருச்சபை வாழ்க்கையிலும் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய காரியங்கள் எவ்வாறு இருக்கின்றது, நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தர் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நாம் எவ்வாக நாம் பொறுமையோடு கூட இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். இந்த மன்னிக்கும் சுபாவம் நம்முடைய காணப்படுகின்றதா?
மன்னிக்கின்றோமா? மன்னிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக 15ஆம் வசனம் சொல்கிறது, தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளக்கடவது, இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், நன்றி உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நன்றி என்பது ஆண்டவர் சொல்கிறார், ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த ஒரே சரீரம் எது? நாம் உட்கார்ந்திருக்கிற திருச்சபை. இந்த திருச்சபையிலே நாம் அவருடைய சரீரமாகிய திருச்சபையிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். தலை யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்களும் நானும் அவயவங்களாய் இருக்கின்றோம். இந்த சரீரத்திலே நாம் அவயவங்களாய் இருக்கின்றோம். அதனால் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் ஆண்டவர் ஏதோ காரியத்தை, ஒரு சரீரத்திலே எப்படி அவயவங்கள் இருக்கின்றதோ, கைக்கென்று தனி வேலை உண்டு, காலுக்கென்று தனி வேலை உண்டு, கண்ணுக்கென்று தனி வேலை உண்டு, வாய்க்கென்று வேலை உண்டு. இப்படி ஒவ்வொரு அவயவமும் தன் தன் வேலையை செய்கின்றது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் அந்த சரீரத்துக்கு தலை இருப்பது போல நம்முடைய திருச்சபைக்கு ஆண்டவர் தலையாய் இருக்கின்றார். ஆனால் நாம் என்னவாக இருக்கின்றோம்? அவர்களை நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, ஆண்டவரே நமக்கு காலாகவே நான் இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஜீவன நாள் மட்டுமாக நான் காலாக இருக்க வேண்டும். என்னால் முடிந்த அளவு ஓட வேண்டும். ஆண்டவரே, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சரீரத்தை, அப்படிப்பட்ட ஒரு அவயமாய் நீர் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அர்ப்பணித்திருக்கின்றேன். ஆனால் நீங்களும் நானும் எதை நாம் அர்ப்பணித்திருக்கின்றோம்? ஆண்டவருடைய கைக்கு நாம் சின்ன பிள்ளைக்கு சொல்லுவோம், ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, ரெண்டு சிறு காதுகள். அழகான பாட்டு சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். ஆனால் வயசானோன்னே என்னாச்சு? காது எதை கேட்குது, கண்ணை எதை பார்க்குது, வாய் எதை பேசுது, அழகாக சொல்லி தருவோம். அந்த பிள்ளைகளை வந்து அழகாக சொல்லும்போது அவ்வளவு சிரிப்பு, அவ்வளவு இது. இன்றைக்கி சண்டே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அந்த பாட்டு தெரியாத பிள்ளைங்க யாரும் இருக்காது. ரெண்டு சிறு கைகள் அவர் வேலை செய்ய, ரெண்டு சிறு கால்கள் அவர் பாதை நடக்க. எந்த பாதையிலே நடந்து கொண்டிருக்கின்றோம்? வளர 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 நம்முடைய அவயவங்கள் வளருகின்றது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது, தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக நம்முடைய அவயவங்கள் செயல்படுகின்றதா இருக்கின்றதா, அவர் எதிர்பார்க்கின்ற அந்த வாழ்க்கை நாம் வாழ்கின்றோமா என்பதை நாம் அறிந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். செய்கை என்பது சொல்கின்ற பொழுது உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவி. நாம் அவரிடத்திலே ஒப்புவிக்கின்ற பொழுதுதான் அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்கின்றோம். நான் இப்படி தான் வாழ்வேனா? அது வாழ்க்கை அல்ல. அது வாழ்க்கையில் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை வந்து நான் இப்படி தான் இருப்பேனாக்கா அப்பா அம்மா பேச்சை கேட்காத பிள்ளை தான். அப்படி தானே சொல்லுவோம். அப்பா அம்மா சொல்கிறோம், இது செய்யாத தம்பி, செய்யாத பாப்பான்னு சொல்கிறோம். இல்லை இப்படி தான் செய்வேன்னு சொன்னால் நம்ம சொல்கிற காரியங்களுக்கு அந்த செய்கைக்கு அதை தன்னை ஒப்புவிக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கூட அவருடைய வார்த்தையின் மூலமாய் நம்மை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அப்படின்னு அந்த வார்த்தைக்கு நம்மை ஒப்புவிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை என்ன சொல்கிறது? அப்பொழுது இன்னும் யோசனைகள் உறுதிப்படும். அப்பொழுதுதான் உடனே நம்ம யோசனை, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இன்றைக்கி அப்படி தானே மனுஷனுடைய வாழ்க்கை. நம்ம நினைக்கிறது நடக்கணும், நம்ம செய்கிற காரியம் வாய்க்கணும். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது அவருடைய கரத்திலே நாம் ஒப்புவிக்கின்ற பொழுதுதான் அந்த காரியம் வாய்க்கும். அந்த காரியம் வாய்க்கின்ற பொழுதுதான் நாம் அவருடைய யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி இந்த நாள் மாதத்திலே நமக்கு மிக அருமையான ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நம்மை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் அன்றைக்கு கொலோசெயர் சபைக்கு சொன்ன அதே வார்த்தையை இன்னைக்கு ஆவியானவர் இன்றைக்கு நம்முடைய சபையிலே இன்னைக்கு சொல்லும்படியான கிருபை கொடுத்திருக்கின்றார். நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லி நாம் பரிசுத்தமாய் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழவும், அது மட்டுமல்ல நீடிய பொறுமையும் சாந்தத்தையும் நாம் தரித்து கொண்டவர்களாய் இருக்கவும், அதோடு மட்டுமல்ல மற்றவர்களை நாம் மன்னிக்கின்றவர்களாய் மன்னிப்போம், மன்னித்து மறப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய காரியங்களை மன்னித்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற சகல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவர் கொடுக்கின்ற என்ன சொல்றது, 15 வசனத்தை திருப்பி வாசிக்கலாம். தேவ சமாதானம்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆள.
பாருங்க, நம்முடைய இருதயத்தில் என்ன ஆளணுமா? தேவ சமாதானம். நாம் எப்படிப்பட்ட செய்கைக்கு கடவுளுக்கு ஒப்புவிக்கின்ற பொழுது அவர் நம்முடைய யோசனைகளை எப்படி உறுதிப்படுத்துவாராம்? தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவுது. நம்முடைய இன்னைக்கு சமாதானம் இல்லாத காரியங்கள் தான் இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, உண்டா இல்லையா? அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இருதயத்திலே ஒரு சமாதானமான ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கின்றார். அதனால் நான் பார்க்கின்ற பொழுது இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இன்னும் மட்டும் அது மட்டுமல்ல, நன்றி அறிதல் உள்ளவருமாயிருங்கள். இன்னைக்கு நன்றிங்கிறதுக்கு இருக்கா? காரியம் முடிய வரைக்கும் காலை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சால் என்ன சொல்கிறீங்க? உண்டா இல்லையா? இன்றைக்கி எலெக்ஷன் வந்தாச்சு பாருங்கள், மக்களுடைய காரியங்கள் பாருங்கள். வேட்பாளர் வந்து நம்மகிட்ட சொல்கிறது எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் அப்புறம் அவரை பார்க்க நம்ம ஓடி போய் மணிக்கணக்காக காத்து கிடக்கணும். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கி அப்படித்தான் இன்றைக்கு மக்களுடைய செயல்பாடு இருக்குது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் கூட ஆண்டவர் கொடுக்கின்ற தேவ சமாதானத்தை பெற்றிருக்கின்றோம் என்று நன்றி உள்ளவர்களாய், ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை அர்ப்பணித்தவர்களாய், நம்முடைய முழு இது எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ ஆண்டவருடைய திருவசனத்தை மற்றவர்களுக்கு சொல்லுகின்றவர்களாகவும் மற்றவர்களுக்கு அதை போதிக்கின்றவர்களாகவும் நம்மை ஒப்புவிப்போம். நிச்சயமாக நம்முடைய யோசனை உறுதிப்படும். யோசனை உறுதிப்படணுமா வேண்டாமா? இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் யோசனை உண்டு இல்லையா? இல்லையா? யாரும் யோசிக்காமல் இன்றைக்கி ஆலயத்துக்கு போகிறோம், வந்திருக்கோமா இல்லையா? நம்முடைய யோசனை உறுதிப்பட வேண்டும் சொன்னால் கர்த்தருக்கு நம்மை ஒப்புவிப்போம். நம்முடைய செய்கைகளை கர்த்தர் எதிர்பார்க்கின்ற செய்கைகளை நாம் செய்வோம். நிச்சயமாக வரக்கூடிய நாட்களிலே நீங்கள் நானும் எதிர்பார்க்கின்ற காரியம் நடக்கும். ஆண்டவரை நமக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய திரு சமூகத்தில் வந்து நன்றி செலுத்துகின்ற பொழுது அந்த நன்றி செலுத்துவதன் மூலமாய் அநேகருக்கு முன்பாக ஆண்டவரை நாம் சாட்சி போடுறோம். ஏதோ சொல்ல அல்ல, நம்ம வந்து ஏதோ முன்னாள் போடுறோம், ஏதோ ஸ்தோத்திர காணிக்கை செலுத்துகிறோம் அல்ல. அது செய்வதின் நோக்கம் என்ன? அது செய்வதன் மூலமாய் நாம் அநேகருக்கு முன்பாக, திருச்சபைக்கு முன்பாக நாம் சாட்சியாக இருக்கிறோம், ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறோம். நாம் கொடுக்கின்ற காணிக்கை அல்ல, கவர் அல்ல, நாம் அவருடைய பலிபீடத்திலே முழங்கால் படிக்கின்றோம் என்று சொன்னால், ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையிலே நீர் கிருபையா எனக்கு ஒரு புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறப்பா, நீர் கிருபையா எனக்கு சரீரத்தில் சுகத்தை கொடுத்திருக்கிறப்பா, என்னுடைய பிள்ளைகளின் குடும்ப வாழ்க்கையை நீர் பொறுப்பேற்றிருக்கிறப்பா, என்னுடைய பேர பிள்ளையின் காரியங்களை நீர் பொறுப்பேற்றிருக்கிறீர், என்னுடைய பிள்ளைகளின் படிப்பை நீர் பொறுப்பேற்றிருக்கிறீர், என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து வந்திருக்கிறப்பா, அதற்காக உம்முடைய பலிபீடத்தில் நான் பலியிட்டிருக்கின்றேன். நீர் கர்த்தாவே மகிமைப்படும், உம்மை மகிமைப்படுத்த முடியாய் நான் பலிபீடத்தில் முழங்கால் படியிருக்கிறேன். அதன் மூலமாய் முழு திருச்சபையும் உம்மை குறித்து சாட்சி பெற எனக்கு கிருபை படைத்திருக்கிறீர். என் வாழ்க்கையின் மூலமாய் திருச்சபையின் மக்கள் சாட்சியை பெற்றுக்கொள்ளவும், அதன் மூலமாய் அவர்கள் வருகின்ற நாட்களே ஒவ்வொருவரும் சாட்சி உள்ளவர்களாய் வாழவும் கிருபைதாரும் என்று சொல்லி நாம் அவர் பலிபீடத்தில் வருகிறோம். எனவே நன்றி என்பது ஆண்டவருக்கு வார்த்தையில் அல்ல, நம்முடைய செய்கையிலே காணப்பட வேண்டும். நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா என்று பாடுவது மட்டுமல்ல, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையின் மூலமாய் உமக்கு நான் மகிமை செலுத்துகின்றேன், நான் நன்றி உள்ளவனாய் இருப்பதன் மூலமாய் உம்மை நான் மகிமைப்படுத்துகிறேன் சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, நீர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி கர்த்தாவே, எங்களுடைய யோசனைகள்லாம் உறுதிப்பட முடியாய் நாங்கள் கர்த்தாவே உம்முடைய செய்கைகளை கர்த்தாவே நாங்கள் அறிந்து பார்த்து, இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசை சபைக்கு சொன்ன அதே வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் கேட்கவும் ஆவியான உண்மையாய் கர்த்தாவே நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்ற விசுவாசத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் கடந்து செல்லவும், வரக்கூடிய நாட்களிலே உமக்கு சாட்சியாய் வாழவும், சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளையாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையுமாய் மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.